வாங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க எல்லோரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிலேப்பி மீன் குழம்புங்க. இங்கே பாருங்கள், சிலேப்பி மீன் வாங்கி அங்கேயே கழுவி கொண்டுட்டு வந்துட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்க கழுவ முடியாதுன்னு அங்கேயே கழுவிட்டாரு.
ஆமாம், அங்கேயே கழுவியாச்சு.
நம்மளும் இங்கே கழுவிக்கணும்.
ஆமாம், கழுவணும். இன்னும் 2-3 தண்ணி ஊற்றி நல்லா சுத்தம் பண்ணி கழுவிக்கணும்.
ஆமாம், இன்றைக்கி வறுத்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுருவோம். எப்படி வைக்கிறோம்னு பார்க்கலாம் வாங்க, எல்லோரும் வாங்க. இன்றைக்கி சிலேப்பி மீன் குழம்பு வறுத்து குழம்பு வச்சு சாப்பிட்ருவோம். எல்லோரும் வாங்க.
நம்ம ஊர் ஸ்டைலில் சிலேபி மீன் குழம்பு எப்படி வைக்கிறோன்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம்.
ஆமாம்.
உலைய வச்சாச்சு. உலைய வச்சுட்டு அப்படியே மீனை கழுவிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மீனை எடுத்துக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இடியப்ப மாவை வைக்கிறதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்பவும் போல் வாழை இலையை போட்டு அதில் மாவள்ளி வச்சு அவிச்சிடலான்னு. இந்த பக்கம் எப்பவும் போல் சீப்பு முறுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டவங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதனால் தொடர்ந்து ஆர்டர் போட்டு எடுத்துகிட்டு தான் இருக்காங்க தீபாவளிலேருந்து. இப்போ வறுக்கிறதுக்கு குழம்பு வைக்கணும் தனித்தனியாக மீனெல்லாம் அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த துண்டெல்லாம் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு, அப்புறம் இந்த சின்ன பீஸு, அப்புறம் தலை, அப்புறம் வால், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் குழம்புக்கு. புளி ஊற வச்சுக்கலாம். புளி பாருங்கள் இவ்வளவு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ மீனுக்கு இவ்வளோ புளி, தேவையான அளவு உப்பு. இந்த புளிக்கு தகுந்த அளவுக்கு உரப்பும் இருக்குங்க குழம்புல. உப்பும் புளியும் போட்டு ஊற வச்சாச்சு. புளி சரியாக போயிட்டுன்னு சொல்லிட்டு வாசலில் வாங்கினேன்னா அந்த புளி தான் அது. அதான் அந்த கொட்டை ஓடெல்லாம் இருக்குது. கொஞ்சமாக வாங்கினேன். இப்போ தான் நம்ம வீட்டுங்களில் வாங்கி காய வச்சுருக்கோம். இன்னும் அதை அரியலை. அதனாலேயே கொஞ்சம் புளி கூடவே எடுத்திருக்கேன். அவ்வளோதான், இது ஊறட்டும். இது என்ன கொதிக்குதுன்னு பார்த்தீங்களா? இது பாவு, வெல்லம் இல்லையா, வெள்ளைப்பாகு. இது எதுக்காகனா அதிரசத்துக்கு தாங்க வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படியே எல்லா வேலையும் ஒன்று ஒன்றா ஆகிட்டுருக்கு சமையலோடு சேர்ந்து. சீப்பு முறுக்கு, அப்புறம் இடியப்ப மாவு, உளுந்து வறுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் உளுந்து கஞ்சிக்கு அது கூடவே அதிரச மாவுக்கு கிளறி வச்சிடலான்னு சொல்லிட்டு பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ மீன் வறுவலுக்கு மசாலா ரெடி பண்ணிப்போமா? இது மாதிரி 2 சிட்டு பல்லாரி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போதும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் மஞ்சத்தூள். அப்புறம் தனி மிளகாய்த்தூள். தனி மிளகாய்த்தூள் வந்து இந்த மீனுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். 3 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பு. இதை மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாகவே அடித்து இதில் போட்டு பெசரி வச்சிடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான். இதுக்கு எல்லாமே சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் நல்லா கிளறி வச்சிடலாம்.
அரை மணி நேரம் இருக்கட்டும். நம்ம சாதம் வடிச்சிட்டு குழம்பு வைக்கங்காட்டிலையும் இது ரெடி ஆகிடும். ஊறி போய் அப்புறம் வறுத்துடலாம். இப்போ குழம்ப கரைச்சி ரெடி பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம் குழம்பு தாளிக்க. புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். சின்னதாக 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம் அந்த புளி கரைச்சத்துலேயே. அப்புறம் ஏற்கனவே நம்ம சேனலில் மீன் குழம்பு வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால் மீன் மசாலா தான். மீன் குழம்பு மசாலா நம்ம இப்போ ரீசெண்டாக ரெடி பண்ணியிருக்கோமா, அதை போட்டு தான் இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம். இந்த கரண்டியால் ஒரு 3 ஸ்பூன் இந்த பாருங்கள், இதால் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு, 3 ஸ்பூன்னா ஃபுல்லாக இல்லை, கம்மியாகவே தான் எடுத்திருக்கேன், போதும். மீன் குழம்பு மசாலாங்க அவ்வளோ அருமையாக இருந்தது. நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் உங்களுக்கு. சரி, அதோட செய்முறையை தெளிவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோ. இது போடுறோமா, வேறு எதுவுமே நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இதுக்கு தேவையான ஜாமான் எல்லாமே அதில் சேர்த்துருக்கோம். மிளகு, ஜீரகம், சோம்பு, மஞ்சள் எல்லாமே அதில் சேர்த்துருக்கோம். தேவையான பொருள் அனைத்தும் சேர்த்துருக்கோம். குழம்பு நல்லா திக்காகவும் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குது. காரம் எல்லாமே ரொம்ப கரெக்டாக பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியிருக்கோம் மீன் குழம்பு மசாலா. நம்ம கஸ்டமர் சில பேர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்காங்க மீன் குழம்பு மசாலா வேணும்னு சொல்லிட்டு. அதான் ரெடி பண்ணோமா, நம்மளும் சமைச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா அந்த மீன் குழம்பு மசாலா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்லேயே சொல்லுங்கள். மஞ்சத்தூள் வேறு எந்த பொருளும் சேர்க்க வேண்டியதில்லை. அவ்வளோதான், குழம்பு கரைச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு தாளிப்பு உடகத்தில் நல்லா காஞ்சிருச்சு இது. அதில் ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். பாருங்க, கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் போதும், இவ்வளவும் எடுத்துக்கிட்டால் போதும். அதில் ஒரு கால்வாசி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நல்லா அந்த வெந்தயம் அந்த கடுவெல்லாம் போட்டோமா, அதெல்லாம் வெடித்தோடனே 2 பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தாளிப்பு ஒன்றையுமே போதும், வெங்காயம்லாம் போட தேவையில்லை. இப்போ சின்ன வெங்காயம் தான் நல்லா தாராளமாக கிடைக்குதா, அதனால் சின்ன வெங்காயமும் நான் போட்டுக்கிட்டேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை கரைச்சி வச்சுருக்கோம்ல குழம்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிடுவோம் ஏனத்தையும். அவ்வளோதான், குழம்பு தாளிச்சு விட்டாச்சு. குழம்பு கொதிக்கட்டும், கொதிச்சோடனே மீன் போட்டுக்கலாம். இப்போ 2 சிட்டு பல்லாரி, இது வந்து குழம்புக்கு. இதையும் கொஞ்சம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். வேறு எதுவுமே சேர்க்கலை. நம்ம மீன் மசாலா போட்டதுனால வேறு எதுவுமே சேர்க்கலை. ஆனால் நான் வெங்காயம் எப்போயுமே இது மாதிரி இடித்து போட்டுப்பேன், நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. அதனால் அடிச்சுட்டு இந்த வெங்காயத்தை குழம்பு கொதிச்சிருச்சு, நான் இப்போ ஊற்றிக்கிறேன் அதில். இப்போ குழம்பு கொதிச்சுட்டு மீன் எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு மண்டையை போட்டு விட்டுறலாம்.
அதுதான் மீன் போட்டு குழம்பு நல்லா கொதித்த உடனே இறக்கிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ மீன் குழம்பு கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். மீன் குழம்பு சூப்பராகவே ரெடி ஆகிட்டு சிலேபி மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லா திக்காகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது மீன் குழம்பு. நம்ம வந்து காஷ்மீரி மிளகாலாம் அதில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். மீன் குழம்பு கொஞ்சம் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்படியே மீன் வறுவலும் அருமையாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ வாங்க போய் சாப்பிட்றலாம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
சூர்யா அப்படிங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல பொண்ணு அமைஞ்சு அமோகமாக சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், ரொம்ப சிறப்பாக நடக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
செந்தில் சர்மிளா அப்படிங்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க பாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கடவுளை 1000 கோடி தெய்வங்களும் உங்களுக்கு பக்கத்துணை இருந்து உங்கள் கடன் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு நீங்கள் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்ப்பா.
அப்புறம் மணிகண்டன் அப்படிங்கிறவங்களுக்கும் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
மணிகண்டனுக்கு நல்ல பொண்ணாக அமைஞ்சு சீரும் சிறப்புமாக சகல செல்வமும் பெற்று 100 ஆண்டு வாழணும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிடலையாம்மா?
சாப்பிட்றேன்.
ஆ சாப்பிடுங்க. என்னப்பா மீன் குழம்பு நல்லா இருக்குல்ல?
சூப்பர் குழம்பு, மீன் குழம்பு சூப்பராக இருக்குப்பா.
ம்.
மீன் வறுவல், மீன் துண்டு, மீன் மண்டை, எனக்கு நீங்கள் பிடிச்ச சாப்பாடு.
ஆமாம் ஆமாம், மீன் மண்டை பிடிக்காதான் மீன் மண்டை வச்சாச்சு.
இன்றைக்கி தான் நான் திருப்தியாக சாப்பிடுவேன். பாக்கி எந்த சாப்பாடு எப்படி இருந்தாலும் இப்போ விட மீன் குழம்பு வச்சுருந்தீங்கன்னா இப்படி சோறு ஒழுங்காக திம்பேன் நல்லா.
ஆமாம், சிலேபி மீன் இல்லை. ஆமாம்
எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். பாய்.
ஆமாம், நல்லா இருக்குல்லம்மா.
சூப்பராக இருக்குமா,
மீன் குழம்பு மசாலா போட்டு வச்சோமா, நல்லா இருக்கிறோம்.
நல்லா இருக்கு மசாலா.
ம் சரி சாப்பிடுங்க, நானும் பார்சல் போட போகணும்.
சரி போயிட்டு வாங்க, நாங்கள் சாப்பிட்றோம்.
ம் ம். இப்போ சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு பார்சல் போட தான் வந்துட்டோம். இது பாருங்கள் தட்டை, எல்லடை தட்டடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இதெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுருவோம். தட்டை, சீப்பு முறுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுருவோம். இந்த முறுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இது பாருங்கள் சாம்பார் தூள் பாருங்கள். சாம்பார் தூள்லாம் 1 கிலோ ஆர்டர் போடுறாங்க பார்த்தீங்களா. சாம்பார் தூள்லாம் அவ்வளோ மணமாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1 கிலோ அரை கிலோ நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்லாம் அந்த மாதிரி தான் வாங்குவாங்க. சாம்பார் தூள் 1 கிலோ. இது வந்து குழம்பு தூள் அரை கிலோ. இது பாருங்கள் அதிரசம், இது வந்து அரை கிலோ. இது பாருங்க முறுக்கு, முறுக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த இப்போ போட்டுட்ருக்கோம். இது பாருங்க முறுக்கு, முறுக்கெல்லாம் வந்து இது மாதிரி பபிள் ரேப் வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு. அழகாக சுற்றி நம்மளுக்கு உடையாமல் வர்றதுக்காக இது மாதிரி அனுப்பிச்சிடுவோம். இது பாருங்கள், கெட்டி உருண்டை. கெட்டி உருண்டையெல்லாம் இது வந்து அரை கிலோ பாக்கெட்டு. முறுக்கெல்லாம் வந்து பாக்ஸில் வைக்க முடியல. அதனால அந்த பபுள் ராப் போட்டு சுற்றுறது நல்லா உடையாமையே வருது அப்படின்னு சொல்லி வாங்குறவங்க எல்லாம் மாதிரி சொல்லியிருக்காங்க. பபுள் ரேப் சுற்றியே கொடுங்க, உடையாமல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உடையாமல் வர்றதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது மாதிரி சேஃபாக போட்டு உங்களுக்கு பார்சல் அனுப்பிச்சி விட்றோம். உங்களுக்கும் இது மாதிரி மசாலா மாவு ஐட்டம், அப்புறம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வேணும்னா மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ பார்சல் வண்டி வந்துருச்சு, பார்சல் போடணும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.